அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஐடி எக்ஸல் சாஃப்ட்வேரை பயன்படுத்தி தங்களது வருமான வரியை இரண்டே நிமிடத்தில் கணக்கீடு செய்வது எப்படி அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரே நேரத்தில் ஓல்டு ரெஜிம் மற்றும் நியூ ரெஜிம் இரண்டையுமே கணக்கீடு செய்யலாம். இவற்றில் எதில் குறைவான வருமான வரி வருகிறதோ அதனை நீங்கள் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்சில் தற்போது மாற்றம் செய்து கொள்ளலாம். ஆல்ரெடி நீங்கள் நியூ டேக்ஸ் ரெஜிம் தேர்வு செஞ்சிருந்தாலும் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கால்குலேட் செஞ்சதுக்கு அப்புறமா எதில் வரி குறைவாக வருதோ அதுக்கேற்ற மாதிரியா களஞ்சியம் போர்ட்டலில் நீங்கள் வந்து மாற்றம் செய்து கொள்ளலாம். நியூ டு ஓல்டு செலக்ட் பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் ஓல்டு ஆல்ரெடி செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் இப்போதைக்கு நியூன்னு சொல்லி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கால்குலேட் பண்ணி எதில் வரி குறைவாக வருது அப்படின்றத கணக்கீடு செய்யணும். அது எப்படி பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரோட சர்ச் பார்ல அருணகிரி ஐடி ஃபார்ம் அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் வரும். Arunagiri K income tax calculation software அப்படின்னு சொல்லி அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜஸ் வரும். அதில் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாரு சாரு. ஸோ இது வந்து மொபைலில் ஒர்க் ஆகாது. நெக்ஸ்ட் லேப்டாப் அண்ட் டெஸ்க்டாப்பில் மட்டும்தான் ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட் நீங்கள் எக்ஸல் வச்சுருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பத்து அதுக்கு மேலே இருக்கக்கூடியதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரியும் கொடுத்துருப்பாரு. ஸோ இது தொடர்பாக நிறையா உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதற்கான ஒரு வாட்ஸ்அப் குரூப்பும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வந்துக்கோங்க. வந்துட்டீங்கன்னா ஸோ நியூ அப்படின்னு சொல்லிட்டு அசஸ்மெண்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டவுன்லோட் ஹோம் ஜேஹோ ஃபாண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. சாரோட ஐடி ஃபார்மை இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் அந்த ஜேஹோ ஃபாண்டை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐடி ஃபார்மில் வரக்கூடிய ருபி சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெக்டான ஃபாண்ட்ல வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஜேஹோ ஃபாண்ட் இருந்தால் தான் வரும். ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் இந்த டவுன்லோடை கிளிக் பண்ணி இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஜேஹோ ஃபாண்டை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே கிளிக் பண்ணி இன்ஸ்டால் கொடுத்துருங்க. ஸோ நான் ஆல்ரெடி வந்து இன்ஸ்டால் பண்ணதுனால ரீப்ளேஸ் கேட்குது. ஸோ அதனால் நான் நோ கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அசஸ்மெண்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கான எக்ஸல் சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணுறதுக்கு கீழே தெரியக்கூடிய டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் ஐடி சாஃப்ட்வேர் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். ஸோ இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் டைரெக்டாக இப்போ போய் என்ட்ரி பண்ணீங்கன்னா என்ட்ரி ஆகாது. ஸோ மேலே ப்ரொடெக்டட் வியூ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனேபிள் எடிட்டிங் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம என்டர் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. திரும்ப செக்யூரிட்டி வார்னிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. ஸோ அது பக்கத்தில் எனேபிள் கண்டென்ட் அப்படின்னு இருக்கும் பாருங்க, திரும்ப அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நேம் அப்படின்ற பாக்ஸில் போயிட்டு என்டர் பண்ணீங்கன்னா உங்களோட நேம் வந்து என்ட்ரி ஆகும். ஸோ நான் என்னுடைய நேமை வந்து என்டர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் டெசிக்னேஷன் அப்படின்ற இடத்துல உங்களுடைய டெசிக்னேஷனை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேன் அப்படின்ற இடத்துல உங்களுடைய பேன் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நான் டம்மியாக ஒரு பேன் நம்பர் என்டர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்கூல் அப்படின்ற இடத்துல உங்களுடைய ஸ்கூல் நேமை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. Next school and office T A N number, இது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்டர் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னு சொன்னால் தேவையில்லை விட்டுருங்க. நெக்ஸ்ட் டேட் ஆஃப் பர்த் அப்படின்ற இடத்துல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நான் டம்மியாக ஒரு டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த இடத்துல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கரெக்டான டேட் ஆஃப் பர்த்தை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. லெவல் இன் பே மேட்ரிக்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அங்கே தெரியக்கூடிய அந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணீங்கன்னா ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் எந்த பே மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பிடி அசிஸ்டன்ட் அப்படின்றனால எனக்கு பே மேட்ரிக்ஸ் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன். ஸோ அதனால் நான் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். Next basic pay for March ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுடைய பேசிக் பே என்ன அப்படின்றத இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு ஐம்பது நானூறுனா ஸோ நான் இதை என்டர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இன்க்ரிமெண்ட் மந்த், ஸோ அதை கிளிக் பண்ணி ஒன் ஃபோரா ஒன் செவனா ஒன் டென்னா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எது இன்க்ரிமெண்ட் மந்தோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒன் செவன் அப்படின்றனால அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதை செலக்ட் பண்ணிட்டவொடனே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் இன்க்ரிமெண்ட் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு டிஃபால்ட்டாகவே வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் பே ஃபார் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி ஒரு சிலது கொடுத்துருப்பாங்க. இது பிடி அசிஸ்டன்ட்டுக்கு வராது. செகண்ட் கிரேடா இருந்தீங்கன்னா இதுல உங்களுக்கு சரியான ஒன்றை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. Next select H R A city category அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுல உங்களுக்கு சரியான ஒன்றை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து வரும். ஸோ அதனால நான் அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் எஸ்பிஎஃப் அது பிடித்தம் இருந்துச்சுன்னா அது அப்படியே இருக்கட்டும். Next medical allowance, F P F, health insurance, அதாவது அரசு ஊழியர்களுடைய மனைவி அண்ட் கணவர் இரண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஊழியராக இருந்தாங்கன்னு சொன்னால் யாராவது ஒருத்தவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து டிடக்ஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால தான் சார் வந்து இது வந்து விருப்பம் உள்ளவங்க வந்து எலிஜிபிள் இருக்கிறவங்க மட்டும் செலக்ட் பண்ற மாதிரியா கொடுத்துருக்காரு. ஸோ எனக்கு வந்து இது எலிஜிபிள்ன்றால நான் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ண வேணாம். ஸோ நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் பிஎஃப் ஸ்கீம் அப்படின்னு கொடுத்துருப்பாரு. சிபிஎஸ் அண்ட் சிபிஎஃப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க சிபிஎஃப் ஸ்கீம்ல இருந்தீங்கன்னா அதை நீங்க செலக்ட் பண்ணிட்டு ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு டிடக்ஷன் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எவ்வளவு டிடக்ஷன் அப்படின்ற டீடைல்ஸ் மட்டும் என்டர் பண்ணாவே போதும். ஸோ நான் வந்து சிபிஎஸ் அப்படின்றனால நான் இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ சிபிஎஃப்ல இருந்தீங்கன்னா நீங்க இதை செலக்ட் பண்ணிட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டிடக்ஷன் அமௌண்ட்டை அங்கே என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க இதை என்டர் பண்ண என்டர் பண்ண பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த விவரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐடி ஃபார்ம்ல என்ட்ரி ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஸோ இந்த ஐடி ஃபார்ம் பார்த்தீங்கன்னா master I T form, old I T form, ஓல்டுக்கான பில்ரான், next I T new and new ஐடிக்கான பில்ரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பக்கமாக இருக்கும். ஸோ நீங்கள் மாஸ்டர் பேஜில் என்டர் பண்ண என்டர் பண்ண ஓல்டு ரெஜிமும் சரி நியூ ரெஜிமும் சரி டிஃபால்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரி ஆகி கால்குலேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ திரும்ப மாஸ்டர் பேஜ் வந்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஹவுஸ் ரெண்ட் பெய்டு இந்த இடத்துல என்டர் பண்ணுற மாதிரியா இருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்டர் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹெச்ஆர்ஏ வந்து டிடக்ஷன் பண்ணுற அளவுக்கு என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒம்பது ஐநூறு அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிட்டு பில்ரான் போய்க்கோங்க. பில்ரானில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு இது வரைக்கும் ஹெச்ஆர்ஏ எவ்வளோ வந்து ரிசீவ் பண்ணியிருக்கீங்கன்னு பாருங்க. எட்டாயிரத்தி எண்ணூறு எனக்கு ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ அது ஃபுல் அமௌண்ட்டுமே டிடக்ஷன் ஆகுதா அப்படின்னு சொல்லி பாருங்க. ஓகே, ஃபுல் அமௌண்ட்டுமே டிடக்ஷன் ஆகிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணிக்கோங்க, மாஸ்டர் பேஜில் வந்து உங்களுடைய ஹெச்ஆர்ஏவை என்டர் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ரெஜிம் செலக்ட் பண்ணியிருக்கவங்க ஹெச்ஆர்ஏ வந்து டிடக்ஷன் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் களஞ்சியம் போர்ட்டலில் ஹெச்ஆர்ஏக்கான ரிசிப்ட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரியா இருக்கும். ஸோ அதனால கரெக்டான ஒன்று தான் நீங்கள் பண்ணுற மாதிரியா இருக்கும். அதில் வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இந்த வருஷம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ரொஃபஷனல் டேக்ஸ் அது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அதை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க ஹவுசிங் லோன் வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா ஹவுசிங் லோனுக்கான இன்ட்ரெஸ்ட்டை நீங்க இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல மேக்ஸிமம் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நீங்க என்டர் பண்ணிக்கலாம். இதுக்கான ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பேங்க்ல வாங்க வேண்டியதாக இருக்கும். நீங்க என்டர் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஐடி ஃபார்ம்ல இந்த இடத்துல வந்து பாருங்க என்ட்ரி ஆயிரும், இன்ட்ரெஸ்ட் ஆன் ஹவுசிங் லோன் அப்படின்னு சொல்லி என்ட்ரி ஆயிரும். ஸோ எனக்கு இல்லை அப்படின்றனால நான் இது வந்து இந்த என்ட்ரியை டெலிட் பண்ணிடுறேன். டெலிட் பண்ணிட்டோம்னா அதை ஐடி ஃபார்ம்ல போய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என்ட்ரி இருக்காது. ஸோ இப்போ பாருங்க, இல்லை பாருங்க. நெக்ஸ்ட் திரும்ப மாஸ்டர் பேஜ் வந்துக்கோங்க. அடுத்து repayment of housing loan principal amount. So அது எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு அது ஐடி ஸ்டேட் நீங்கள் பேங்க்ல வாங்கக்கூடிய ஹவுசிங் லோன் ஸ்டேட்மெண்ட்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ என்ட்ரி பண்ணாலும் இது ஃபுல்லாகவே எங்கே போய் ஆட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி சியில் தான் ஆட் ஆகும். ஸோ எயிட்டி சியில் ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப்ஓ அல்லது சிபிஎஸ் அமௌண்ட்டோ அல்லது டியூஷன் ஃபீஸு, எல்ஐசி, பிஎல்ஐ இதெல்லாம் சேர்த்து ப்ளஸ் ஹவுசிங் லோனுக்கான பிரின்சிபல் அமௌண்ட் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் நீங்கள் டிடக்ஷன் பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து வந்துட்டீங்கன்னா பெர்மனன்ட் டிசபிலிட்டி செல்ஃப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி ஊழியராக இருந்தாங்க அப்படின்னு சொன்னா நீங்க எஸ்எஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்எஸ் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த அவருக்கான அந்த பர்சன்டேஜ் டிசபிலிட்டி பர்சன்டேஜ் வந்து எயிட்டி எயிட்டிக்கும் குறைவா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஐடி ஃபார்ம்ல எயிட்டி யூல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க, எயிட்டி யூல பெர்மனன்ட் பிசிக்கல் டிசபிலிட்டி செல்ஃப் அப்படின்ற இடத்துல எழுபத்தி ஐயாயிரம் வரைக்கும் வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்கள் மாற்றுத்திறனாளியா இருந்து எயிட்டி பர்சன்டேஜுக்கும் குறைவா, எயிட்டி அல்லது எயிட்டி பர்சன்டேஜுக்கும் குறைவா இருந்தா. அதே இது எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க, ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் இந்த இடத்துல டிடக்ஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட், ஸோ அது இல்லை அப்படின்னா நோவை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பெர்மனன்ட் டிசபிலிட்டி டிபெண்ட், அதாவது அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களை சார்ந்து இருக்கக்கூடிய அவர்களுடைய குழந்தைகளா இருக்கலாம் அல்லது மனைவியா இருக்கலாம், அவங்க வந்து மாற்றுத்திறனாளியா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா எஸ் நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப மறுபடியும் பர்சன்டேஜ் கேட்டிருக்கும். எயிட்டி அண்ட் எயிட்டிக்கும் குறைவா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா ஐடி ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா அது எங்க போயிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எயிட்டி டிடியில போய் வந்து பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதே இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ திரும்ப ஐடி ஃபார்ம் போனீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம எயிட்டி சியை தவிர்த்துட்டு எயிட்டி டிடியில் வந்து நம்ம டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்து கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. இல்லாதனால நான் நோ கொடுத்துட்றேன். ஸோ மேக்ஸிமம் டீட்டெயில்ஸ் நம்ம என்டர் பண்ணிட்டோம். என்டர் பண்ண உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐடி ஃபார்ம் போய்க்கோங்க. ஐடி ஃபார்ம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கான ஐடி ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட் ஆயிரும். ஸோ ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் பாருங்கள். கிராஸ் இவ்வளவு, ஹெச்ஆர்ஏ டிடக்ஷன் ஆயிடுச்சு, standard deduction, professional tax, next வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இதெல்லாம் ஃபுல்லாகி உங்களுக்கு கால்குலேட் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் இது வந்து ஓல்டு ரிஜிம்க்கானது. இப்போ பில்ரான் போய்க்கோங்க. பில்ரான் போயிட்டீங்கன்னா ஸோ இது ஓல்டு ரெஜிமுக்கான பில்ரான். ஸோ கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. டிஆர்ஏ இதெல்லாம் கரெக்டாகவே இருக்கும். அது போக அடிஷனலாக நீங்கள் ஏதாவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த இடத்துல அரியர், அதாவது அரியர் வாங்கியிருந்தீங்கன்னா ஏஆர் ஆர்ஆர்னு போட்டுக்கோங்க. போட்டு ஏதாவது அமௌண்ட் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த தொகையுமே பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணிக்கோங்க. இல்லை செலெக்ஷன் கார்டு வாங்கியிருந்திருக்கலாம் அல்லது வேற ஏதாவது அரியர் வாங்கியிருக்கலாம். வாங்கியிருந்தீங்கன்னா ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ அதையும் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை அப்படின்னு சொன்னால் என்டர் பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து ஹெச்ஆர்ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது நான் வந்து ஆகஸ்ட்ல வந்து டிரான்ஸ்ஃபரில் வந்துட்டேன். வந்த இடத்துல ஹெச்ஆர்ஏ எனக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு. ஸோ அப்படின்னா நான் அந்த இடத்துல சேஞ்ச் பண்ணணும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ண வேண்டியதாக இருக்கும்னா சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ பில்ரான்லையும் நீங்கள் வந்து எடிட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐடி பிளஸ் செஸ், அதாவது இப்போ ஒவ்வொரு மாதமுமே அரசு ஊழியர்களுக்கு மாத மாத ஊதியத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் வந்து டிடக்ஷன் பண்ணிட்டே இருந்தா இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாசத்துல இருந்து எவ்வளவு அமௌண்ட் அப்படின்றத இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு எந்த மாசத்துல இருந்து டிடக்ஷன் பண்ணாங்க, ஏப்ரல்ல இருந்து எனக்கு பிடிச்சிருக்காங்க. ஸோ அப்போ ஏப்ரல்ல இருந்தே நம்ம என்டர் பண்ணிக்கலாம் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லி உங்களுடைய பே ஸ்லிப்பை வச்சு இந்த இடத்துல கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டே வாங்க. ஸோ இதை நீங்கள் என்டர் பண்ண என்டர் பண்ண ஐடி ஃபார்மில் எங்கே வரும் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த இடத்துல வந்துடும் பாருங்க. டேக்ஸ் ஆல்ரெடி டிடக்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஏழாயிரம் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கு பாருங்க. பில்ரான்ல ஏழாயிரம் அப்படின்னு இருக்குங்களா? இல்லை அப்படின்னா நீங்கள் இங்கே க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
க்ளோஸ் பண்ணிட்டு திரும்ப ஐடி ஃபார்ம் வந்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல கூட நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். ஸோ இது வரைக்கும் எனக்கு ஒரு முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரூபா ரிடக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இப்படி கூட இந்த இடத்துல வந்து கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா என்டர் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் திரும்ப பில்ரான்ல வேற ஏதாவது எடிட் பண்ணாலும் நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ திரும்ப ஐடி ஃபார்ம் வந்துருங்க. உங்களுக்கு ஓல்டு அண்டு நியூவும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் இப்போ ஓல்டில் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. எயிட்டி சியில் நீங்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு ஹவுசிங் லோன் இந்த இடத்துல என்ட்ரி ஆயிருக்குங்களா? ஸோ அதை நம்ம ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இதை நான் டெலிட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தொண்ணூற்றி நாலாயிரத்தி நூற்றி எழுபது தான். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் எயிட்டி சியில் நம்ம காட்டிக்கலாம். ஸோ ஜிபிஎஸ், சிபிஎஃப் எல்லாமே இந்த இடத்துல என்ட்ரி ஆயிரும். ஸோ இதில் திரும்ப மறுபடியும் ஒரு பிபிஎஃப் வச்சிருக்கீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு பிபிஎஃப் வச்சிருக்கேன், ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம்னா இதை நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த க்ரீன் கலரில் என்டர் த அமௌண்ட்னு இருக்கு பாருங்க, இந்த இடத்துல ஃபுல்லாகவே நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேங்க்ல டேர்ம் டெபாசிட் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வச்சிருந்தீங்கன்னா அதை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் செல்வ மகள் திட்டம் அந்த மாதிரி வச்சிருந்தீங்கன்னா அந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அதெல்லாமே நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் எயிட்டி சிசிடி ஒன்று பியில் வந்து பார்த்தீங்கன்னா என்பிஎஸ் அண்ட் சிபிஎஸ்ல இருக்கிறவங்க கூடுதலாக ஒரு ஐம்பதாயிரம் டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் கேட்டுட்டு பண்ணிக்கோங்க. ஓகே, இதெல்லாம் என்டர் பண்ணதுக்கு அப்புறமா திரும்ப மறுபடியும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்துருச்சு. ஸோ திரும்ப கீழே வந்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெல்த் இன்சூரன்ஸ், இது சேலரியில டிடக்ஷன் ஆயிரும். அது போக நீங்கள் மெடிக்கலுக்கு ஏதாவது செலவு பண்ணியிருந்தீங்க உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அதை பார்த்து இந்த இடத்துல அமௌண்ட் என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கான தொகையை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. எயிட்டி டிடி இது ஆல்ரெடி சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் எயிட்டி டிடிபியில் medical treatment of chronical illness அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து நம்ம அந்த இடத்துல டிடக்ஷன் பண்ணிக்கலாம். கேன்சர் இன்னும் ஒரு சில இதெல்லாம் இருக்கு, அதுக்கான அமௌண்ட் ஏதாவது டிடக்ஷன் பண்றதுன்னா நீங்க பண்ணிக்கலாம். அதுக்கான பில்ஸ் நீங்க கண்டிப்பா நீங்க வந்து வைக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ என்டர் பண்ணிக்கோங்க. எயிட்டி இ அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எஜுகேஷன் லோன் எடுத்திருந்து அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ஏதாவது நீங்க பே பண்ணியிருந்தீங்கன்னா அந்த தொகையை இங்க என்டர் பண்ணிக்கலாம். அடுத்து எயிட்டி இ எயிட்டி இஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஹோம் லோனுக்கான இன்ட்ரெஸ்ட்டை டிடக்ஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது டொனேஷன் பண்ணியிருக்கீங்க, வெள்ள நிவாரணத்துக்கு ஏதாவது டொனேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த தொகையை இங்க நீங்க என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணீங்கன்னா அது என்ட்ரி ஆயிரும். ஸோ பாருங்க, இங்க நீங்க என்டர் பண்ணீங்கன்னாவே அங்க என்ட்ரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி நீங்க என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட், நீங்க ஒரு பேங்க்ல வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வச்சிருந்திருப்பீங்க, இல்லை ஒரு எட்டு லட்ச ரூபா ஃபிக்ஸடா வச்சிருப்பீங்க. அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆட் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு பத்தாயிரம் வரைக்கும் நீங்க இந்த இடத்துல வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா மாஸ்டர் பேஜ்ல என்டர் பண்ண வேண்டியதாக இருக்கும் எயிட்டி you. So next திரும்ப கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. வந்துட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு எல்ஐசி அல்லது பிஎல்ஐ ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அதையும் நீங்க டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல பாலிசி நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. Next name of the company, இப்போ பிஎல்ஐனா பிஎல்ஐ அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. So name of the policy Jeevan Anand.
என்டர் பண்ணிக்கோங்க. அமௌண்ட் இன்சூர்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பாலிசினா அஞ்சு லட்சம். எவ்வளவு இந்த ஃபினான்சியல் இயருக்கு கட்டியிருக்கீங்க, ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் கட்டியிருக்கேன்னா ஸோ அந்த மாதிரி என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இதை என்டர் பண்ண உடனே பாருங்க பிஎல்ஐ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே ஆட் ஆயிரும். ஸோ பிஎல்ஐக்கு நேராக போனீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் பாருங்க ஆட் ஆயிருச்சு. திரும்ப மறுபடியும் எல்ஐசி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா எல்ஐசி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதே இடத்துல எல்ஐசிக்கான பாலிசி நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க, எல்ஐசின்னு என்டர் பண்ணிக்கோங்க. So policy name of the policy Jeevan Labh அப்படின்னு சொல்லி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி என்டர் பண்ணிக்கோங்க. சம் அசூர்டு இது எத்தனை எத்தனை லட்ச ரூபா பாலிசி, ரெண்டு லட்ச ரூபா பாலிசினா அதை என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ எவ்வளோ ப்ரீமியம் இந்த ஒன் இயருக்கு பே பண்ணியிருக்கீங்க, ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம்னா அதை என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவும் என்டர் பண்ண உடனே ஸோ எயிட்டி சியில் ஆட் ஆயிரும் பாருங்க. ஸோ எயிட்டி சியில் எல்ஐசி அண்ட் பிஎல்ஐ எண்பத்தி நாலாயிரம். ஸோ அதே மாதிரி கீழேயும் வந்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரம் இருக்கும் பாருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்டர் பண்ணோடனே அங்கே ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு எலிஜிபிளாக இருந்துச்சுன்னா என்டர் பண்ணிக்கோங்க. கீழே இன்னொன்று கொடுத்துருப்பாங்க, என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா tuition fees maximum two childrens, அதாவது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய இரண்டு குழந்தைகளுக்கான டியூஷன் ஃபீஸை நம்ம வந்து டெடக்ஷன் பண்ணிக்கலாம் எயிட்டிசியில். So name of the child, அந்த அரசு ஊழியர்னுடைய சைல்டோட நேம், அவர் எத்தனாவது படிக்கிறாரு, அஞ்சாவது படிக்கிறாரு, எந்த ஸ்கூலில் படிக்கிறாரு, ஸோ அந்த ஸ்கூலோட நேம் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எவ்வளோ அவருக்கு டியூஷன் ஃபீஸு, ஸோ அந்த ஃபீஸ் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி இன்னொரு குழந்தை இருந்தாலும் அதே மாதிரி என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இதை என்டர் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து பாருங்கள் டியூஷன் ஃபீஸில் ஆட் ஆயிரும். ஸோ மேலே வந்தீங்கன்னா டியூஷன் ஃபீஸுக்கு நேரம் ஆட் ஆயிரும். ஸோ மேக்ஸிமம் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். ஸோ இப் ஸோ இப்போ உங்களுடைய ஐடி கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. நியூ ரெஜிம்லேயும் முடிஞ்சிருச்சு, ஓல்டு ரெஜிம்லேயும் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது பெஸ்ட் அப்படின்றத நம்ம இப்போ செலக்ட் பண்ணணும். ஓல்டு ரெஜிமில் நமக்கு டேக்ஸ் மொத்தம் எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா வருது. நம்ம ஆல்ரெடி எவ்வளோ டேக்ஸ் பே பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அதாவது ஒவ்வொரு மாதமும் மாத ஊதியத்தில் நமக்கு ஐடி இந்த வருஷத்துலேருந்து பிடிச்சிட்டு வர்றாங்க. அப்படி பிடிச்சதுல எனக்கு மொத்தம் முப்பத்தி ஐயாயிரம் ரூபா பிடிச்சிருக்காங்க. ரிமைனிங் நான் இருபத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபா இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த மூணு மாசத்துக்குள்ள பே பண்ணணும். இதை மூணா டிவைட் பண்ணி ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு பிடிக்காம செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்தோம்னா பிடிச்சிக்கிருவாங்க. ஓகே, எனக்கு நியூ ரெஜிமில் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நான் நியூ ரெஜிம் போயிட்டேன்னா நாற்பத்தி ஓராயிரத்தி இருபத்தி ஒன்பது ரூபா டேக்ஸ், அதில் முப்பத்தி ஐயாயிரம் ரூபா கட்டினது போக மீதி ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா தான் கட்டுற மாதிரி ஆயிருக்கு. ஸோ அப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா திரும்ப இந்த ஃபார்ம் வந்துருங்க. ஸோ ஓல்டு ரெஜிமில் நான் இருபத்தெட்டாயிரம் ரூபா கட்டணும், நியூ ரெஜிமில் ஐயாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபா இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா கட்டுற மாதிரியா இருக்கும். அப்போ எனக்கு எது பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ ரெஜிம் தான் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா களஞ்சியம் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ஓல்டு செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஸ்வாப் கொடுத்துட்டு நீங்கள் நியூவாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு எது வரி குறைவாக இருக்கோ இப்போ நீங்கள் வந்து களஞ்சியமில் சேஞ்ச் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்ற பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ திரும்ப இந்த பேஜ் வந்துக்கோங்க. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ரெஜிம் வந்து பார்த்தீங்கன்னா வரி குறைவாக இருக்கும், ஒரு சிலருக்கு நியூ ரெஜிமில் வரி குறைவாக இருக்கும். ஸோ அது எப்படி பிரிண்ட் எடுக்கிறது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். இப்போ எனக்கு நியூ மட்டும்தான் வேணும் அப்படின்றனால ஐடி நியூ அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு அங்கே பிரிண்ட் ப்ரிவியூ கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி ப்ரிவியூ பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பக்கம் மட்டும் வேணும்னாலும் நம்ம ஃபர்ஸ்ட் பேஜை மட்டும் பிரிண்ட் எடுத்துக்கலாம். செகண்ட் பேஜ் வேணாலும் நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த நியூ ரெஜிம் பார்த்தீங்கன்னா ரெண்டே பக்கம் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஃபார்ம் இருக்கும், ரெண்டாவது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்ட்ரான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பில்ட்ரான் இருக்கும். ஸோ இது வேணும்னாலும் நம்ம பிரிண்ட் ப்ரிவியூ கிளிக் பண்ணி பிரிண்ட் கொடுக்குறதுக்கு முன்னாடி பார்த்துக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ரிவியூ பார்த்துக்கலாம். ஸோ இது வேணானாலும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது வேணும் அப்படின்னா கிரியேட் பிடிஎஃப் கொடுத்து நீங்கள் பிடிஎஃபாகவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கிரியேட் பிடிஎஃப் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா பிடிஎஃப் ஃபைல் ஜென்ரேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஓகே கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடிஎஃபாகவே வந்துடும். ஸோ இது வேணும்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பிரிண்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி பிரிண்ட் எடுத்து ஆஃபீஸில் கொடுக்குற மாதிரியே இருந்துச்சுன்னா கொடுங்க. மேக்ஸிமம் இந்த வருஷம் ஃபார்ம்ஸ் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்காது, சேலரிலேயே டிடக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறதுனால. ஸோ அது ஃபார்ம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க, கொடுக்குறதா இருந்தாலும் இந்த மாதிரி பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் திரும்ப உங்களுக்கு ஓல்டு வேணும்னா ஸோ திரும்ப மாஸ்டர் பேஜ் போய்க்கோங்க. போயிட்டு இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரியேட் பிடிஎஃப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே கிளிக் பண்ணி நீங்கள் பிடிஎஃபாக கிரியேட் பண்ணிட்டு new regime and old regime ரெண்டுமே நீங்கள் பிடிஎஃபாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அல்லது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, உங்களுக்கு ஒன்று டு மூணு பேஜ் மட்டும் வேணும், ரெண்டு டு நாலு, எந்த பேஜஸ் வேணுமோ அந்த பேஜஸ் மட்டுமே நீங்கள் கிளிக் பண்ணி கூட பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ கிரியேட் பிடிஎஃப் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா பிடிஎஃப் ஃபைல் ஜென்ரேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஓகே கொடுத்துருங்க. ஸோ இங்கே பாருங்க, டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு ஓல்டு ரெஜிமுக்கான ஐடி ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ இது வேணும்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பிரிண்ட் அவுட் எடுத்து அலுவலகத்தில் கொடுக்க வேண்டி இருந்தால் கொடுத்துக்கோங்க. ஃபைனலாக இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.